குருவே சரணம், குருவே துணை. நம்ம தொடர்ந்து எளிமையா எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி சில பதிவுகள் விளக்கமா போட்டுட்டு இருக்கோம். ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ஜாதக ராசி பலன்கள் எல்லாமே. நீங்க சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா முதல்ல சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு பெண் ஜாதகத்துல அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிற மாதிரி கிரக நிலைகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா நீங்களே உங்க ஜாதகத்துல உள்ள ராசி கட்டத்தை எடுத்து பாத்துக்கலாம். இது முக்கியமா ஒரு பெண்களுடைய ஜாதகம் அப்படிங்கறத மட்டும் இப்ப பார்ப்போம். ஆண்களுடைய ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து அடுத்த பதிவுல சொல்றேன். இது வந்து ஒரு பொது பலன். கட்டாயம் வந்து இந்த கிரக இணைவு இருந்தாலே நீங்க ஒரு உறுதியா வந்து அரசு வேலைக்கு நிறைய கான்பிடண்டா முயற்சி பண்ணலாம். கட்டாயம் அரசு வேலையில இருக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு கிரக இணைவு இருக்கா அப்படிங்கறத நீங்க வந்து ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சரி, நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்க அரசு வேலை அப்படிங்கிறதுக்கு முதல்ல ஒரு காரக கிரகம் அப்படின்னா முதல்ல சனி அப்படிங்கிற கிரகம் பணி, சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அரசு. இந்த சூரியன் சனி ரெண்டு கிரகமும் நல்ல எனர்ஜியோட ஒரு ஜனன ஜாதகத்துல அமையக்கூடிய ஜாதகம் கட்டாயம் வந்து அது அரசு வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டான ஜாதகம், அரசு வேலை பெறக்கூடிய ஜாதகம். நம்ம வந்து பெண்ணுடைய ஜாதகம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்தை ஆய்வு பண்ணோம்னா நமக்கு அது வந்து எளிமையா புரியும். சுக்கிரன் அப்படிங்கிறது இப்ப ஜாதகின்னு எடுத்துக்கலாம். ஜாதகி, இந்த ஜாதகம் இது வந்து ஒரு ஜாதகம். ஜாதகத்துல சுக்கிரன் விருச்சிக ராசியில இருக்கு, ஜாதகி விருச்சிக ராசியில இருக்கிறாங்க. விருச்சிகத்துல இருந்து அடுத்த கட்டத்திலே பாத்தீங்கன்னாக்கா தனுசுல சனி பகவான், தனுசுலயே சூரியன். இது வந்து கட்டாயம் அரசு வேலை இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. நான் உதாரணமா வந்து ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். அந்த மாதிரி கிரக இணைவுகள்லாம் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. இது நம்பர் 1 அப்படிங்கிறது. இந்த கிரக இணைவுக்கு ஒரு குருவோட பார்வை கிடைச்சதுன்னா பாருங்க, குருவோட பார்வை கிடைத்தால் இன்னும் வந்து டபுள் சப்போர்ட் உறுதி பண்ணிக்கலாம். நம்ம வந்து 100% மேல கிடைக்கக்கூடிய யோகம் வந்து அமையும் அப்படின்னு உறுதி பண்ணிக்கலாம். சுக்கிரனுக்கு வந்து அந்த குரு பார்வை கிடைக்கும் பொழுது, அது மாதிரி சனி சூரியன் ரெண்டுமே குருவோட வீட்டிலே இருக்கிறாங்க பாருங்க. சனி சூரியன் ரெண்டுமே குரு பகவானோட வீட்டுல இருக்கும் பொழுது சுபத்தன்மை அதிகமாகி அரசு வேலைக்கு அதிக பாகையில் இயங்கக்கூடிய கிரக அமைப்பு இது. வேற என்ன மாதிரி கிரகம் இருந்தால் ஒரு பெண்ணோட ஜாதகத்துல அரசு வேலைக்கு அது தகுதியான ஜாதகம் அப்படின்னா, சூரியன் வந்து மேச ராசியில அமைஞ்சிருவாரு, சனி துலாம்ல, சுக்கிரன் வந்து சனி கூடயே அமர்ந்திருப்பார். இந்த ஜாதகம் சாஷ்டாங்கமாக சூரியன் சனி சுக்கிரன் கிரக இணைவு ஏற்படும். இந்த ஜாதகமும் ஒரு பெண்ணோட ஜாதகத்துல அரசு வேலைக்கு தகுதியான ஜாதகம். இந்த ஜாதகத்திலும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான ஒரு உறுதி பண்ணலாம். இன்னும் வந்து ஒரு கட்டாயமா உறுதி பண்ணும் பொழுது குரு இங்க வரும் பொழுது இந்த பார்வை கிடைக்கும் பொழுது குருவினுடைய பார்வை எப்படி கிடைச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பார்வை இருக்குது. குரு பார்வை எப்படி கிடைச்சாலும் அதை நம்ம 100% வந்து உறுதி பண்ணி சொல்ல முடியும் அப்படிங்கிறது. அடுத்து என்ன மாதிரி கிரக இணைவு இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கும்பத்துல சுக்கிரன் உட்காந்துட்டார். சுக்கிரன் சனிக்கு வந்து பார்வை கிடைச்சிருது. சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதே வந்து சனியோட வீட்டுலதான் உட்கார்ந்துருக்காரு. இதுவும் யோகமான ஜாதகம். கொஞ்சம் காலதாமதம், சில சிரமங்கள் இருக்கும். ஆனா கட்டாயம் இதுவும் வந்து அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமான அமைப்பு அப்படிங்கறத நம்ம வந்து கட்டாயமா உறுதியா சொல்ல முடியும். அடுத்து இந்த ஜனன ஜாதகத்துல சனி நீச்சம் தான். சனி நீச்சமாகி சுக்கிரன் உச்சமான பெரும்பாலான ஜாதகங்கள் இதிலும் அரசு வேலைக்கான யோகம் அமைகிறது. இந்த அரசு வேலையில கொஞ்சம் சில நெருக்கடிகள் இருக்கும். இவங்களுக்கும் கட்டாயம் அரசு வேலைக்கான யோகம் அப்படிங்கிறது முழுமையா கிடைக்குது. அடுத்து உங்களோட ஜனன ஜாதகத்துல சுக்கிரன் வந்து சூரியனோட வீட்டிலேயே உட்காந்துருவார். உட்கார்ந்து இந்த சனி சூரியன் அப்படிங்கிற கிரக இணைவு ஏற்படுது இல்லையா, இதுவும் அரசு வேலைக்கு தகுதியான கிரக நிலைகள். இப்படிலாம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பெரும்பாலும் அரசு வேலையில இருப்பாங்க. நீங்க ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணி பார்த்திருக்கோம். இந்த கிரக இணைவு கட்டாயம் வந்து இளம் வயதிலேயே வந்து பாத்தீங்கன்னா அரசு வேலை இந்த பெண்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய கிரக இணைவு. இதில் நம்ம வந்து எந்த ஒரு ராசி, லக்னம், பாவகங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்ல. சாதாரண இந்த கிரக நிலைகள் இருந்தாலே அது வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். கட்டாயமா வந்து நிறைய சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்றோம். அடுத்து வந்து சூரியன் ஆட்சி பலமா இருப்பார் ஒரு ஜாதகத்துல. சூரியன் ஆட்சி பலமாக இருந்து சாஷ்டாங்கமாக சனி சுக்கிரன் இணைவு. இந்த ஜாதகமும் பெண்ணுடைய ஜாதகமும் பாத்தீங்கன்னா அரசு வேலைக்கு தகுதியான ஜாதகம் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். இந்த ஜாதகங்களும் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணலாம். எளிமையா சொல்லணும் அப்படின்னா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சுக்கிரன், சனி, சூரியன் இது அரசு வேலைக்கு தகுதியானது.
குறிப்பா சுக்கிரன் சனி அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலே கட்டாயம் வேலை பார்க்கக்கூடிய யோகம் இந்த ஜாதகிக்கு கட்டாயமா இருக்கும். அதுக்கான முயற்சிகள் அவங்க கம்மியா எடுக்கலாம். இந்த மாதிரி கிரக நினைவுகள் இருந்தா அவங்களுடைய முயற்சிகள் இன்னும் ஒரு உந்துதல் அதிகமா இருக்கும். ஆர்வப்படுத்திக்கோங்க, கட்டாயம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்றது. இந்த அரசு வேலை சம்பந்தப்பட்டு முயற்சி பண்றவங்களுக்கு நம்ம ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றோம். இது வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். குறிப்பா இது பெண்களுடைய ஜாதகத்துக்கு போட்டுறதுனால சூரியன் வந்து அரசு வேலை குறிக்கக்கூடிய கிரகம். சூரிய நமஸ்காரம் வந்து நம்ம பண்ணும் பொழுது அரசு வேலைக்கான அந்த காரகங்கள் வலிமையா இயங்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் அதிகமான எனர்ஜி கிடைக்கும். சூரியனை பார்த்து தினந்தோறும் ஒரு 27 முறை தினமும் நீங்க அரசு வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா அரசு வேலை கிடைக்கிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனை பார்த்து நீங்க வந்து அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆத்மார்த்தமா வாய் விட்டு வேண்டுதல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பயங்கரமா வேலை செய்யும், பயன்படுத்தி பாருங்க. அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இது வந்து ஒரு அடிஷ்னல் டிப்ஸ்ங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பரிகாரம். இந்த பதிவு பார்த்தமைக்கு நன்றி. அடுத்து நம்ம ஒரு ஆணுடைய ஜாதகத்துல என்ன மாதிரி கிரக நினைவு இருந்தா அவங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்றோம். வாழ்க வளமுடன்.